amitsha வின் அதிரடி உத்தரவு, இந்தியா முழுக்க அதிர்ச்சியை உண்டாக்கிய ஒற்றை கடிதம். நடந்தது என்ன தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். நக்சலைட் தலைவர் தனது தளபதிக்கு எங்களுக்கு எந்த இடமும் பாதுகாப்பானது அல்ல என ஒரு கடிதம் எழுதியுள்ளார். அதில் இப்போது பல மறைவிடங்கள் அவரது அமைப்புக்கு பாதுகாப்பாக இல்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சத்தீஸ்கரில் பாதுகாப்பு படைகளின் அழுத்தம் அதிகரித்து வருவதால் நக்சலைட்டுகள் அச்சத்தில் வாழ்கின்றனர். அவர்களுக்கு எந்த பாதுகாப்பான இடமும் கிடைக்கவில்லை. இது நக்சலைட்டுகளின் கடிதத்தில் தெரிய வந்துள்ளது. கடிதத்தில் இப்போது எங்களுக்கு எந்த இடமும் பாதுகாப்பானது அல்ல என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் amitsha 31 மார்ச் 2026க்குள் சத்தீஸ்கரில் இருந்து நக்சலைட்டுகள் ஒழிக்கப்படுவார்கள் என்று அறிவித்துள்ளார். இந்த காலக்கெடுவுக்கு பிறகு மாநிலத்தின் நக்சலைட் பகுதிகளில் நக்சலைட்டுகளுக்கு எதிராக தொடர்ச்சியான பிரச்சாரம் நடந்து வருகிறது. தாரியாபந்திலிருந்து அபுஜ்மத் மற்றும் பஸ்தர் காடுகள் வரை நக்சலைட்டுகளுக்கு எதிராக பாதுகாப்பு படையினர் ஒரு பிரச்சாரத்தை நடத்தி வருகின்றனர். ஒரு வருடத்திற்குள் 300க்கும் மேற்பட்ட நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் பல நக்சலைட்டுகள் கைது செய்யப்பட்டு சரணடைந்துள்ளனர். இந்த விஷயங்கள் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இதற்கிடையில் பிஜப்பூர் என்கவுண்டர் இடத்தில் நக்சலைட்டின் கடிதம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கோண்டி மொழியில் உள்ள இந்த 2 பக்க கடிதத்தில் பல விஷயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த கடிதத்தை நக்சல் தலைவர் மோட்டு பெண் நக்சல் தளபதி மான்கிக்கு எழுதியுள்ளார். எங்கும் பாதுகாப்பாக தங்குவது கடினம் என்று நக்சலைட் கூறியுள்ளார். சமீபத்திய என்கவுண்டர் நடந்த இடமான ஆண்ட்ரியை தவிர போட்கா, கம்பூர், டோடி டும்னார் மற்றும் டோட்கா காடுகளும் பாதுகாப்பற்றவை என்று விவரிக்கப்பட்டுள்ளன. படையின் அதிகரித்து வரும் அழுத்தத்தின் மத்தியில் சக நக்சலைட்டுகள் அச்சத்தில் வாழ்ந்து வருவதாகவும் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நக்சலைட்டுகள் சொந்த பாதுகாப்பான மண்டலத்தை விட்டு ஓடி வருகின்றனர். உண்மையில் நக்சலைட்டுகள் தொடர்ச்சியான நடவடிக்கை காரணமாக அச்சத்தில் உள்ளனர். பல பாதுகாப்பான மறைவிடங்களிலிருந்து அவர்கள் வேரோடு அகற்றப்பட்டுள்ளனர். அவர்கள் தங்கள் பாதுகாப்பான மறைவிடங்களை விட்டு வெளியேறி ஓடிப்போக வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். தற்போது நக்சலைட்டுகளின் பாதுகாப்பான பகுதியில் பாதுகாப்பு படை முகாம் திறக்கப்பட்டதன் மூலம் அந்த பகுதி வீரர்களின் கட்டுப்பாட்டில் உள்ளது.